அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் ஸ்ரீலங்காவில் ரொம்பவே ஃபேமஸான மாசி சம்பல் எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதை மாதிரி மாசி சம்பல் செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சா, வெளியில் வச்சா கூட ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் அளவுக்கு கெட்டு போகாமல் உங்களுக்கு வச்சு யூஸ் பண்ணலும். டேஸ்ட்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே நல்லா இருக்கும். பர்ஃபெக்டாக கல்யாண வீட்டில் எல்லாம் தருவாங்க இல்லையா மாசி சம்பல், அந்த டேஸ்ட்டுக்கு ரொம்பவே சூப்பராக நாங்கள் வீட்டிலேயே ரொம்பவே ஹெல்த்தியாக செஞ்சு கொள்ளலும். வாங்கி எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இந்த மாசி சம்பல் செய்கிறதுக்கு நான் ஐநூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கிறேன். வெங்காயத்தை தோலெல்லாம் உரித்து விட்டுட்டு நல்லா கழுவி பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ இதை வந்து நாங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக இதை மாதிரி நல்லா அரிஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் வெங்காயம் அரியிற டைமில் எல்லா துண்டுகளுமே கொஞ்சம் எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக அரிஞ்சு கொள்வது தான் ரொம்பவே நல்லது. நாங்கள் அதை மாதிரி அரிஞ்சேன்னு சொன்னால் தான் நாங்கள் பொரிக்கிற டைமில் எல்லாமே நல்ல ஈவனாக ஒரே டைமில் அழகாக பொரிப்பட்டு வரும். பாருங்கள், இதை மாதிரி நானுமே என்னால் எவ்வளோக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக எல்லாம் ஒரே சைஸுக்கு வார மாதிரி வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இந்த மாசி சம்பலுக்கு நாங்கள் சேர்த்துற அளவுகளுமே ரொம்பவே முக்கியம். அதால் நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தா தான் இந்த அளவுகளையுமே சரியாக தெரிஞ்சுக்கொள்ளலும். பாருங்கள், வெங்காயத்தெல்லாம் வெட்டிட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றி வெங்காயமெல்லாம் ஒன்றொன்று சேர்ந்த மாதிரி இருக்கும் இல்லையா வெட்டினாலும், அதை மாதிரி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா இது மாதிரி கையை போட்டு பிசைஞ்சு உகுத்தி விட வேணும். எல்லாத்தையும் உகுத்தி விட்டதுக்கு பிறகு நான் இதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்திக்கொள்கிறேன். உப்பையும் சேர்த்தினதுக்கு பிறகு திருப்பொரு முறை உப்புமே இந்த வெங்காயத்தோட சேர்ந்த மாதிரி நல்லா இதை மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், வெங்காயத்தை உப்பு போட்டு பிசைஞ்சிட்டு எண்ணெயை நல்லா கொதிக்க வச்சு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நீங்கள் இதை பொரிக்கிறதுக்கு எந்த விதமான குக்கிங் ஆயிலாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, யூஸ் பண்ணிக்கொள்ளலும். வெங்காயத்தை பொரிக்கிற டைம்லேயுமே நாங்கள் கரண்டியை போட்டு நல்லா கிளறி விட்டு விட்டு தான் இதை பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி எல்லா பகுதிகளையுமே நல்லா பிரட்டி விட்டு நல்லா இதை மாதிரி பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் கரண்டியை போட்டு பிரட்டாமல் சும்மா பொரிச்சோம்னு சொன்னால் ஒரு பகுதி வந்து நல்லா தீஞ்ச மாதிரி பொரிஞ்சு வரும், ஒரு பகுதி பொரியாமல் இருக்கும். நாங்கள் எல்லாத்தையும் நல்லா ஈவனாக பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும்னு சொன்னால் இந்த மாதிரி தான் பிரட்டி விட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் மாசி சம்பல் செய்கிற நேரத்துக்கு இந்த டிப்ஸையுமே ஃபாலோ பண்ணி தான் செய்ய வேணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் வெங்காயமுமே சிலது கரிஞ்ச மாதிரி வரும், சிலது பொரிப்படாத மாதிரி இருக்கும். பாருங்கள், எங்களோட வெங்காயமுமே பர்ஃபெக்டாக பொரிப்பட்டு வந்திருக்குது. நீங்கள் இதை பார்க்குற டைமில் விளங்கும் உங்களுக்கு வெங்காயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளை பகுதிகளும் விளங்குது மாதிரி. இந்த மாதிரி பதம் தான் வந்து நாங்கள் இந்த மாசி சம்பலுக்கு வெங்காயம் பொரிக்கிறதுக்கு ரொம்பவே நல்ல பதம். நீங்கள் இந்த பதத்திலேயே அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டு நீங்கள் பொரித்த வெங்காயத்தை இறக்கி எடுத்துக்கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் வெங்காயம் கொஞ்சம் கரிஞ்ச மாதிரி வந்துடும், சம்பல் வந்து கசப்பாக இருக்கும். அதால் இதை மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் வெங்காயத்தை கட்டாயம் இறக்கிற வேணும்.
பாருங்கள், நான் ஒரு பெஜ்ஜை பொரித்து முடிஞ்சு அடுத்த பெஜ்ஜையுமே போட்டு பொரித்து எடுத்துக்கொள்கிறேன். அதையுமே ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நல்லா கிளறி விட்டு விட்டு பொரித்து எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இறக்குற டைம்லேயும் சரி, வெங்காயத்தை பொரிக்கிற டைம்லேயும் சரி பார்த்து பதமாக பொரிச்செடுத்தால் தான் எங்களோட மாசி சம்பல் வந்து பர்ஃபெக்டாக நல்ல டேஸ்ட்டாக கசப்பு இல்லாமல் ரொம்பவே நல்லா வரும். பாருங்கள், இந்த வெங்காயமே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளை இருக்கிற மாதிரி தான் நான் பொரிச்சு எடுத்திருக்கிறேன். இதுதான் சரியான பதம். வெங்காயத்தை நாங்கள் சட்டியிலிருந்து எடுக்கிற டைம்லேயுமே எண்ணெய் ரொம்பவே அதிகமாக வெங்காயத்தில் இருக்கும். நீங்கள் உங்களால் முடியுமான அளவுக்கு வடித்து விட்டுட்டே எடுத்துக்கொள்ளுங்க. வெங்காயமெல்லாம் பொரிச்சதுக்கு பிறகு நான் அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். எண்ணெய் வந்து ரொம்பவே சூடாக தான் இருக்குது. இந்த நேரத்தில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து அந்த எண்ணெய் சட்டியில் போட்டே பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் கருவேப்பிலை பொரிக்கிறதுக்கு அடுப்பு ஒன்றில் வச்சு தான் பொரிக்கணும்னு சொல்லி இல்லை, நாங்கள் ஆல்ரெடி பொரிச்ச இந்த எண்ணெயில் சூடு இருக்கும், அந்த சூடே கருவேப்பிலை பொரிக்கிறதுக்கு போதுமானது தான். பாருங்கள், கருவேப்பிலையும் கலர் மாறாமல் நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், கருவேப்பிலையுமே நல்லா மொறு மொறுன்னு சொல்லி பொறிப்பட்டு இருக்குது, ஆனால் கலருமே மாறாமல் இருக்குது. இதை மாதிரி தான் நீங்கள் மாசி சம்பலுக்கு கருவேப்பிலையுமே பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அதிலேயும் எண்ணெயை வடித்து விட்டுட்டு நாங்கள் கருவேப்பிலையுமே பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போது நாங்கள் மாசியை வறுத்து எடுத்துக்கொள்ள வேணும். இதுக்கு நான் ரெண்டு தேக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கிறேன். எங்கள் இந்த ஃப்ரைங் பேனும் எண்ணெயும் சூடாக வச்சுட்டு சூடாகினதுக்கு பிறகு நாங்கள் மாசி சேர்த்தி கொள்ள வேணும். மாசியோட அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு மாசி எடுத்திருக்கிறேன். மாசியையுமே நல்லா அரைச்சி விட்டுட்டு தான் எடுத்திருக்கிறேன். மாசி வந்து பெரிய பெரிய துண்டுகளாக இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி விட்டுட்டே எடுத்துக்கொள்ளுங்க. இப்போது இதுக்கு நான் டெசிகேட்டட் கோகோனட் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சி கிராம் அளவுக்கு இதுக்கு கணக்காக இருக்கும். நீங்கள் அதிக அளவுக்கு இதுக்கு தேங்காய் பூவோ அல்லது டெசிகேட்டட் கோகோனட் பவுடரோ சேர்த்திக்கொள்ள வேணாம். நாங்கள் மாசி சம்பலுக்கு அதிக அளவான தேங்காய் பூ சேர்த்தினோம்னு சொன்னால் டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், சொல்கிற அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் குறைஞ்ச அளவில் நான் சொன்ன இந்த மெத்தடுக்கு இந்த அளவில் நீங்கள் சேர்த்திக்கொள்ளுங்க. மாசியையும் டெசிகேட்டட் கோகோனட்டையும் சேர்த்து நல்லா டெசிகேட்டட் கோகோனட்டில் கலர் மாறுற அளவுக்கு நான் வறுத்தெடுத்திருக்கிறேன். அதுக்கு பிறகு எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு நாங்கள் கட்டர் தூள் சேர்த்திக்கொள்ள வேணும். கட்டர் தூளையும் சேர்த்து விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு எங்களோட அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் இதை வறுக்கிற டைம்லேயுமே அடுப்பை மீடியம் ஃப்ளேம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் வறுத்து முடிச்சதுக்கு பிறகு நாங்கள் ஆல்ரெடி பொரித்து வச்ச வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து இதை மாதிரி கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். எந்த அளவுக்கு எங்களால் பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தூளாக்கி பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க.
இதையுமே நான் நல்லா பிசைஞ்சு எடுத்திருக்கிறேன். பிசைஞ்சதுக்கு பிறகு நாங்கள் வறுத்து வச்ச மாசி டிஸ்கெட்டட் பவுடர் ரெண்டையும் சேர்த்து வறுத்தோம் இல்லையா, அதை வந்து இந்த கலவையோடு சேர்த்திக்கொள்ள வேணும். இதையும் சேர்த்து இதையும் திருப்பொரு முறை இந்த மாதிரி கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் பிசைகிற டைமில் கையை வந்து நல்லா கழுவிட்டு ஈரம் எதுவும் இல்லாமல் நல்லா தொடச்சி விட்டுட்டே பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போது இதுக்கு நாங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கொள்ள வேணும். நான் வெங்காயம் பொரிக்கிற நேரம் மட்டும்தான் உப்பு சேர்த்தி பொரிச்சேன். இப்போவுமே நாங்கள் இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கொள்ள வேணும். அதோட பாதி எலுமிச்சையுமே சேர்த்திக்கொள்கிறேன். எலுமிச்சைற சாறு அதையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்வோம். இதுக்கு நாங்கள் வந்து அஜினமோட்டோவும் சேர்த்திலும் அஜினமோட்டோ சேர்த்திடுன்னு சொன்னால் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஆனால் ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது நல்ல மில்லுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதால் வந்து நான் அஜினமோட்டோ சேர்த்தலை. உங்களுக்கு வேணும்னு சொன்னால் சேர்த்திக்கொள்ளுங்க. அதோடு நீங்கள் வந்து இதை பிசைஞ்சதுக்கு பிறகு டேஸ்ட் பார்க்குறதுக்காக வேண்டி கொஞ்சம் வாயில் வச்சு பாருங்கள், உப்பு புளி ரெண்டுமே கணக்காக இருக்குதான்னு சொல்லி. போதாத மாதிரி இருந்தால் நீங்கள் சேர்த்திக்கொள்ளுங்க. அதோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்திக்கொள்ளலும். இதையுமே சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் உப்பு புளி எல்லாம் பார்த்துட்டு எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது. இதையும் நாங்கள் திருப்பொரு முறை அதே ஃப்ரையிங் பேனில் போட்டு இதை மாதிரி கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கொள்ள வேணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ள வேணும். பாருங்கள், எல்லாம் சேர்த்து பிசைஞ்சதுக்கு பிறகு நான் இதை வந்து இதை மாதிரி ஒரு டூ மினிட்ஸ் அளவுக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், வறுத்ததுக்கு பிறகு இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கொள்கிறேன். மாற்றி நாங்கள் இதை வந்து ஆற வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். சூட்டோடு நாங்கள் கண்டெய்னரில் போட்டு மூடி வைக்கக்கூடாது. நீங்கள் சூட்டோடு போட்டு மூடி வச்சிங்கன்னு சொன்னால் ஆவியாகி அந்த ஆவி எல்லாமே திருப்ப எங்களோட சம்பளோடையே கலந்து சம்பல் வந்து ரொம்பவே குயிக்காக கெட்டு போயிடும். அதால் நீங்கள் நல்லாவே ஆற வச்சுட்டு ஏதாவது ஒரு கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு வெளியில் வச்சிங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் வரைக்குமே கெட்டு போகாமல் வச்சு பாவிக்கலும். இந்த மாசி சம்பளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வெள்ளை சோத்தோட பிரியாணி, மஞ்சள் சோறு, ஏன் பான் ரொட்டி அதுகளோட கூட சாப்பிடலும். பெண்களுக்கு வீட்டில் இருந்தே ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செய்யணும்னு சொல்லி ஐடியா இருந்தால் நீங்கள் இந்த சம்பல் பிஸ்னஸை கூட ஆரம்பிக்கலும். உங்களுக்கு வீட்டில் இருந்தே கை நிறையா சம்பாதிக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் இந்த அளவுகளை ஃபாலோ பண்ணி உங்களோட பிஸ்னஸை சிறிய அளவில் ஆரம்பிங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு உங்களோட பிஸ்னஸோட வளர்ச்சியை பொறுத்து அதை பெருசாக செஞ்சு கொள்ளலும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.